இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒரு சின்ன தொட்டி இருக்கு. அந்த தொட்டியில தண்ணியே இல்லை. ஆனா பக்கத்துல இருக்க ஒரு தொட்டியில நிறைய தண்ணி இருக்கு. அந்த தொட்டியில இருக்க தண்ணியை இந்த தண்ணி இல்லாத தொட்டிக்கு மாத்தணும். உங்க கையில ஒரு கப்பு, ஒரு வாளி, ஒரு அண்டாவை கொடுக்குறாங்க. இதுல ஏதாவது ஒன்றை நீங்க யூஸ் பண்ணி இந்த தொட்டியில இருக்க தண்ணியை அந்த தொட்டிக்கு மாத்தணும் அப்படின்னா எதை யூஸ் பண்ணுவீங்க? நிறைய பேர் அண்டா அப்படின்னு தான் சொல்லுவீங்க இல்லையா? அண்டால அந்த தண்ணீரை மோந்து அடுத்த தொட்டிக்கு ஈஸியா மாத்திடலாம். கப்புலையோ இல்ல வாளிலையோ மோர்ந்து மோர்ந்து ஊத்துனா எப்படி அந்த தொட்டியை நிறைய வைக்கிறது? ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அண்டா தான் ஈஸியா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா அந்த தண்ணீரை மோந்து அடுத்த தொட்டிக்கு மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பண்ணணும். அந்த தொட்டியில ஓட்டை ஏதாவது இருக்கா? நம்ம ஊத்த போற தண்ணி அங்கதான் இருக்க போகுதா, இல்ல லீக் ஆக ஒழுக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல செக் பண்ணணும். அப்படி செக் பண்ண பிறகுதான் இந்த தொட்டிக்கு தண்ணீரை மாற்றணும். அப்படி பண்ணாமல் வெறும் அண்டா நிறைய மோந்து ஊத்தினாலும் சரி, இல்ல வாளி நிறைய மோந்து ஊத்தினாலும் சரி, அந்த ஓட்டை உள்ள தொட்டியில தண்ணி நிறையவே நிறையாது இல்லையா? அதே மாதிரிதான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா முதல்ல பண விஷயத்துல எந்தெந்த மாதிரியான தவறுகளை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பண விஷயத்துல பெரும்பாலான மக்கள் பண்ணக்கூடிய 10 தவறுகள் என்னென்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. First point, failing to seek financial advice from right person. இப்போ உங்களுக்கு கடுமையான வயிற்று வலி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? முதல்ல ஒரு ஜென்ரல் டாக்டரை பார்ப்பீங்க. அவர் சொல்லி குணமாகல, அவர் சொன்ன மாத்திரைகள் எடுத்தும் குணமாகல அப்படின்னா அப்போ வயிறு சம்பந்தமான ஒரு நல்ல டாக்டரை பார்த்து ஆலோசனை கேட்பீங்க. ஆனால் அதுவே இப்போ பணம் சம்பந்தமான சில முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. எப்படி முதலீடு பண்றது, எப்படி பட்ஜெட் போடுறது, நம்மளுக்கு வரக்கூடிய சம்பளத்துல கடன் வாங்கலாமா வேணாமா, இந்த சம்பளத்தை வச்சு வீடு வாங்கலாமா வேணாமா அப்படின்னு இந்த மாதிரி முடிவுகளை சரியான முதலீட்டு ஆலோசகர்கள்கிட்ட கேட்டுட்டு என்னைக்காவது முடிவு எடுத்திருப்பீங்களா? கண்டிப்பா இது சம்பந்தமான அறிவுரைகளை நம்ம முதலீட்டு ஆலோசகர்கள்கிட்ட கேட்கவே மாட்டோம். இன்னைக்கு இந்த மாதிரி பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த துறை சார்ந்த அறிவுள்ள நபர்கள் கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. நமக்கு வரக்கூடிய சம்பளத்துல வீடு வாங்கலாமா வேண்டாமா, இப்போ எதுல முதலீடு பண்ணணும், தங்கமா நிலமா மியூச்சுவல் ஃபண்டா ஷேர் மார்க்கெட்டா, ஷேர் மார்க்கெட்னா எந்தெந்த பங்குகள்ல முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சரியான நபர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு மூட்டு வலி அப்படின்னா ஆர்த்தோ சம்பந்தமான டாக்டர் கிட்ட தானே ஆலோசனை கேட்பீங்க. உங்களுக்கு ஒரு குடல் பிரச்சனை அப்படின்னா அப்போ குடல் சம்பந்தமான டாக்டர் கிட்ட தானே ஆலோசனை கேட்பீங்க. இந்த மாதிரி அந்தந்த துறை சார்ந்த நபர்கள் கிட்ட ஆலோசனை கேட்பீங்களா, இல்ல உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு நபர்கிட்ட ஆலோசனை கேட்பீங்களா? ஒரு டாக்டர் கிட்ட ஆலோசனை கேட்டு தானே முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எப்படி பட்ஜெட் போடுறது, கடன் வாங்கலாமா வேணாமா, இந்த மாதிரி முடிவுகளையும் அந்த முதலீடு சம்பந்தமான ஆலோசகர்கள் கிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. இந்த மாதிரி சரியான ஆட்கள் கிட்ட ஆலோசனை கேட்காம பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம முடிவெடுக்கிறது தான் மிகப்பெரிய தவறுன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ரெண்டாவது point, chasing quick rich schemes. அதாவது பணத்தை சம்பாதிப்பது அப்படின்றது வேற, பணத்தை பெருக்குவது அப்படின்றது வேற. பணத்தை மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா அதற்கு குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 4 வருஷமாவது ஆகும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வெறும் 6 மாசத்துல தன்னுடைய பணம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ இந்த சீட்டு கம்பெனில 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணேன்னு வச்சுக்கோ, 6 மாசத்துல 2 லட்ச ரூபாயா கிடைக்கும், அவ்வளோ வட்டி தரான். நீ இந்த கிரிப்டோ கரன்சில முதலீடு பண்ணா ஒரே வருஷத்துல 3 லட்ச ரூபாயா மாறும். நீ 1 லட்ச ரூபாய்க்கு இந்த கம்பெனில பொருள் வாங்கிக்கோ, ஒரு 3 பேரை மட்டும் சேர்த்து விடு, 6 மாசம் கழிச்சு உனக்கு மாசம் மாசம் 25,000 ரூபாய் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்க வேலையே பார்க்காம பணக்காரனாகலாம். 3 மாசத்துல உங்களோட பணம் 2 மடங்கு தொகையா மாறும், 3 மடங்கு தொகையா மாறும் அப்படின்னு ஏதாவது திட்டங்கள் பற்றி உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா தயவு செய்து அதுல சேராதீங்க. 100க்கு 80% மக்கள் இதுல ஏதாவது ஒரு திட்டத்துல ஏமாறுந்த மக்களா தான் இருப்பாங்க. நீங்க உங்க கையில 1 லட்ச ரூபாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் அதை 1,20,000மாவோ 1,30,000மா தான் மாற்ற முடியும். ஆனா அதுவே அதிகம் தான். இந்த மாதிரி 30% லாபம் தான் ரொம்ப கஷ்டம் தான். ஆனா ஒரே வருஷத்துல 1 லட்சம் போட்டா 2 லட்சமா மாறும், 100% லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நம்பவே நம்பாதீங்க. அந்த மாதிரி திட்டங்கள்ல சேர்ந்து ஏமாறாதீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு இதுதான். அதிக வட்டிக்கு ஆசைப்படாதீங்க. அடுத்த point, taking too many loans. அதாவது ஒரே நேரத்திலே 2-3 கடன்களை எடுப்பது மிகப்பெரிய குற்றம். உதாரணத்துக்கு இப்போ உங்ககிட்ட ஒரு பைக் லோன் போய்கிட்டு இருக்கு. பைக் லோனை முடிக்காம கார் லோன் எடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பர்சனல் லோன் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த பர்சனல் லோனை அடைச்சிட்டு தான் அடுத்த பர்சனல் லோனை எடுக்கணும். ஒரே நேரத்தில் 2 பர்சனல் லோன் எடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. உங்களால் அதை அடைக்கவே முடியாது. கடன் அப்படின்ற மிகப்பெரிய சூழல்ல மாட்டிக்குவீங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு கடனை அடைக்காம இன்னொரு கடனை வாங்கவே கூடாது. நாலாவது பாயிண்ட், இக்னோரிங் இன்சூரன்ஸ். அதாவது இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் 90% மக்கள் செய்யக்கூடிய தவறு இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருப்பது தான். ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு உங்களோட மொத்த சேமிப்பையுமே காலி பண்ணிடும். அதனால தயவு செஞ்சு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கண்டிப்பா உங்க ஃபேமிலிக்கு எடுத்துக்கோங்க. உங்க குடும்பத்துல நீங்கள் ஒருத்தர் தான் சம்பாதிக்கக்கூடிய நபர் அப்படின்னு இருந்தா ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. தங்கத்தை விட, நிலத்தை விட, ஷேர் மார்க்கெட்டை விட, மியூச்சுவல் ஃபண்டை விட ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பது தான் உங்க குடும்பத்துக்கு நீங்க பண்ணக்கூடிய மிகச்சிறந்த முதலீடு. அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பண்ணுங்க. அஞ்சாவது point, buying to impress others. அதாவது ஒரு பொருள் உண்மைக்குமே உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்குங்க. ஆனா மற்றவங்கெல்லாம் வச்சிருக்காங்க அதனால அதை நானும் வாங்கணும்னு வாங்காதீங்க. மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அந்த பொருளை வாங்காதீங்க. உங்களுக்கு உண்மைக்குமே கார் தேவையா இருந்தா கார் வாங்குங்க. மற்றவங்கெல்லாம் கார் வாங்கிட்டாங்கன்னு வாங்காதீங்க. இப்போ நீங்க ஒரு கார் வாங்குறதா இருந்தா ஒரு வருஷத்துல எத்தனை நாள் அந்த காரை பயன்படுத்த போறீங்க, அதற்கு எவ்வளவு பெட்ரோல் போடணும், அதற்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எவ்வளவு இருக்கணும், இதற்கு இன்சூரன்ஸ் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வருஷத்துல இத்தனை நாட்கள் நான் இந்த காரை பயன்படுத்த போறேன், உண்மைக்குமே எனக்கு அது உபயோகமாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கார் வாங்குங்க. அதை விட்டுட்டு ஒரு கௌரவத்துக்காகவோ மற்றவங்க முன்னாடி பெருமையாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவோ கார், ஐஃபோன் இந்த மாதிரி பொருட்களை வாங்காதீங்க. ஆறாவது பாயிண்ட், நோ எமர்ஜென்சி ஃபண்ட். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. தோராயமாக உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000 ரூபா செலவாகுது அப்படின்னா அப்போ மினிமமாக ஒரு 90,000 ரூபா, 3 மாதத்துக்கான செலவு 90,000 ரூபாய் எப்பயுமே உங்கள் கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. குறைந்தபட்சம் உங்களுடைய 2 மாத செலவுக்கான பணத்தையாவது ஹாட் கேஷாக எப்போதும் பேங்க்ல வச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச ஏதாவது ஒரு முதலீடையோ இல்லை ஏதாவது ஒரு சேமிப்பையோ உடைக்க வேண்டி வரும். அப்போ அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகாமல் தடுக்கப்படும். அதனால எப்போதுமே அடுத்த 2 மாசத்துக்கு தேவையான பணத்தை எமர்ஜென்சி ஃபண்டா உங்க அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட், not diversifying investments. அதாவது உங்க பணத்தை பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணாமல் ஒரே இடத்துல முதலீடு பண்ணுவது மிகப்பெரிய தவறு. எனக்கு தங்கம் தான்ப்பா பிடிக்கும், நான் எப்பயும் தங்கத்துல மட்டும்தான் முதலீடு பண்ணுவேன். எனக்கு ஷேர் மார்க்கெட் தான் பிடிக்கும், அதனால ஷேர் மார்க்கெட் முதலீடு மட்டும்தான் நான் பண்ணுவேன். எனக்கு ரியல் எஸ்டேட் தான் பிடிக்கும், அதனால நான் ரியல் எஸ்டேட்ல மட்டும்தான் முதலீடு பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் நீங்க எவ்வளோ சேமிக்கிறீங்களோ அதை பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணுங்க. ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா அதை தங்கம், நிலம், ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டுன்னு பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ண கத்துக்கோங்க. எப்போதும் ஒரே விஷயத்துல முதலீடு பண்ணாதீங்க. அடுத்த point, over estimating future earnings. அதாவது இப்போ நீங்க ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருதோ அதுல எவ்வளவு இஎம்ஐ கட்ட முடியுமோ அதை யோசிச்சு தான் கடன் வாங்கணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இன்னொரு 3 மாசத்துல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்ல அடுத்த 6 மாசத்துல நான் கண்டிப்பா வேற கம்பெனி மாறிடுவேன், அங்க எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஏதோ ஒரு பணத்தை கனெக்ட் பண்ணி கடன் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க. அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருது, அதுல எவ்வளவு இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்றத பொறுத்து கடன் வாங்குங்க. ஒன்பதாவது point, ignoring government benefits and tax deductions. இன்னைக்கு நிறைய பேர் கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகளை சரியா பயன்படுத்துறதே இல்லை. நிறைய அரசு திட்டங்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான வட்டியில கடன் கிடைக்கும். நீங்க உங்க வீட்டில் ஒரு சோலார் பேனல் போடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 50% பணம் மானியமாவே கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்கும். அதாவது உங்க வீட்டில் ஒரு சோலார் பேனல் அமைக்க ஒரு 50,000 ரூபா ஆகும் அப்படின்னா 25,000 ரூபாய் கவர்மெண்ட்டே கொடுத்துரும். 25,000 ரூபாய் உங்க கையில இருந்து போட்டா போதும். இன்னைக்கு இது மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் திட்டங்கள் கவர்மெண்ட் மூலமா கிடைக்குது. நீங்க நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு மாணவனுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்கு 40,000 ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப்பாவே கிடைக்கும். வெறும் 100 ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்துக்க முடியும். அந்த நபர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபாய் கிடைக்கும். வெறும் 20 ரூபாய்க்கு விபத்து காப்பீட்டு திட்டங்கள் இருக்கு. அந்த நபர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி சாதாரண ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் நிறைய மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் திட்டங்கள் இருக்கு. அதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள், அரசு காப்பீடுகள், குறைந்த வட்டியில கடன்கள், இதெல்லாம் பயன்படுத்த கத்துக்கோங்க. கவர்மெண்ட் பணம்ன்றது நம்ம பணம் தான்.
அடுத்த பாயிண்ட், not tracking expenses. பண விஷயத்துல பெரும்பாலான மக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, ஒவ்வொரு மாசமும் தங்களுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்ற துல்லியமான செலவுகளை ட்ராக் பண்ணாதுதான். இந்த மாசம் எனக்கு 37,521 ரூபா செலவாச்சுப்பா, போன மாசம் எனக்கு 33,400 ரூபா செலவாச்சு அப்படின்ற துல்லியமான கணக்கை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். உங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர் தான் உங்களோட ஜாதகம் மாதிரி. இப்ப நீங்க ஒரு முதலீட்டு ஆலோசகர்கள் கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் உங்களோட எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கரை தான் கேட்பார். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் உங்களை பார்த்தே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டார். உங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முதலீட்டு ஆலோசகரும் உங்களோட எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கரை கேட்பாரு. அதை பார்த்தா தான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அது எப்படியெல்லாம் சரி செய்யலான்னு துல்லியமாக அவரால் சொல்ல முடியும். அதற்கு இந்த எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்ற கணக்கை துல்லியமாக எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இந்த 10 விஷயங்கள் தான் பெரும்பாலான மக்கள் பண விஷயத்தில் பண்ணக்கூடிய தவறுகள். தொட்டியில தண்ணி நிறையணும் அப்படின்னா முதல்ல ஓட்டையை சரி பண்ணணும். அப்படி பண்ணாம தொட்டியில தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வீண் இல்லையா? அதே மாதிரி பண விஷயத்துல இந்த மாதிரி தவறுகளை சரி பண்ணாம நீங்க பணத்தை சேர்க்கறத பத்தியோ முதலீடு பண்றதை பத்தியோ யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வீண் தான். இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் சரியான இடத்துல முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பண இலக்குகளை கூடிய சீக்கிரத்தில் அடைய முடியும். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.